यदिह घोरं यदिह क्रूरं यदिह पापं तच्छान्तं तच्छिवं सर्वमेव समस्तु नः।
வேதகோஷம் வேதகோஷம் வேண்டும் பொருள் என்னவோ, லோகம் வாழ்க லோகம் வாழ்க என்னும் வரமல்லவோ. நடைபெறும் துன்பம் மெல்ல விடைபெறும் என்றே சொல்ல யாரோ உரியவரோ. இனி வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவரோ. அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு வாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா. செடியும் கொடியும் செழித்திடும் கனியும் விளைந்திடவே பதியின் பதமே வேண்டுகிறோம். ஜனமும் மனமும் விலங்குகளினமும் நலம் பெறவே தினமும் திருவை தேடுகிறோம். கோடும் சூது செய்து வன்முறை அதன் பாதை மாறிடவே மறை ஓது போது நெஞ்சமே அவை ஓய்ந்து தூங்கிடவே. இணக்கம் பிறக்க இதயம் பிறக்க இறைவன் அதில் இருக்க. வேதகோஷம் வேதகோஷம் வேண்டும் பொருள் என்னவோ, லோகம் வாழ்க லோகம் வாழ்க என்னும் வரமல்லவோ. நடைபெறும் துன்பம் மெல்ல விடைபெறும் என்றே சொல்ல யாரோ உரியவரோ. இனி வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவரோ. அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு வாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா.
மாமி மாமி வாங்க,
என்னடா? வர வரேன்.
ஒரு ஸ்மால் டீ கொடுங்க.
ஸ்மாலா பிராமணாத்துல சாதாரணமா காஃபி தாண்டா போடுவா, டீ எல்லாம் போட மாட்டா. இத பாரு, அடுத்த வாட்டி நீ வரச்சே நல்ல டீ போட்டு தரேன்.
சரி விடுங்க.
ஆமா, உங்ககிட்ட ஏதோ கேட்கணும்னு நினைச்சேனே. உனக்கு ஒரு பையன் இருக்கானே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
அது எப்படி உனக்கு தெரியும்?
எனக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லா விஷயம் நல்லா தெரியுமே. வசுமாமி தான் சொன்னான்.
அது சரி. என் பொண்டாட்டி மண்டையை போட்டுனா தலைவன் ஒரு வீட்டுல வேலைக்கு சேர்த்துட்டாரு. வேலை பிடிக்கலன்னு ஓடி போட்டான். எங்க இருக்கானோ எப்படி இருக்கானோ அப்ப போய் நினைக்கும் போது துக்கமா இருக்கும் மாமி. ஆனா மனசு சேர்த்துப்பேன் கோயிச்சுப்பான்னு. என் புள்ள தானே.
நான் தெரியாம கேக்குறேன், நீ பேசாம இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்க வேண்டியதுதானே?
நானும் தெரியாம தான் கேக்குறேன். உன் புருஷன் தான் ஓடி போட்டான்ல, இன்னொரு கல்யாணம் பண்ண வேண்டியதானே?
அது எப்படி உனக்கு தெரியும்?
எனக்கு தெரியாத விஷயமா? எனக்கு எல்லா விஷயமும் தான் தெரியும். அதுவும் மாமி தான் சொன்னாங்க. அது என்னன்னா மாமி, நான் ஒரு பொண்ணை சின்சியரா லவ் பண்ண மாமி. ஆனா அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சாமே.
யாருடா அது?
ஐஸ்வர்யா ராயா.
அட பாவி பாவி பாவி, அவ அமிதாப் பச்சனோட மாட்டு பொண்ணுடா.
ஆமா,
அதெல்லாம் பேசப்படாது, தப்புடா தப்பு.
உன் முதலாளி கொடுக்குற சம்பளத்துல இன்னொரு கல்யாணம் தான் குறைச்சல எனக்கு.
டேய், இந்த ஆத்து மாமா உனக்கு எவ்வளவு சம்பளம் தரார்
வம்பு தானே, உன்னோட கம்மியா தான் வாங்குறேன், கவலைப்படாத. மாமி இன்னொரு விஷயம் உன்கிட்ட கேட்கணும்.
சொல்லு?
உனக்கு இந்த சிக்கன் பிரியாணி பண்ண தெரியுமா?
டேய், பிராம ஆத்துல நின்று என்னடா பேசிட்டு இருக்க? இனிமே கிச்சன் பக்கமே வராத, போ வெளியே. முதல்ல போய் இங்கிருந்து.
ஒரு டீ கேட்க வந்தேன் திட்டாங்க.
போனல்ல, உனக்கு ஏதாவது வேணுமா கேளு, கேளு, அப்ப தரேன்.
ஒரு சிக்கன் பிரியாணி கூட பண்ண தெரியாது. என்ன சமையல்காரன் மாமி.
எந்த ஆத்துல என்ன பேசுறான் பாரு. கனகா கனகா.
பவதி பிக்ஷாந்தேகி, பவதி பிக்ஷாந்தேகி. நான் ஒரு பைராகி. என்ன போல ஒரு பைராகிக்கு உன்னோட முன்னோர்கள் பிக்ஷை இடாததுனாலதான் நீ இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. இத சொல்ல சொல்லி உத்தரவு வந்தது, அதனாலதான் சொல்றேன். உன்னை பயமுறுத்தணுங்கிற நோக்கம் இல்ல தாயி.
முன்னால யாரோ மூதாதையர்கள் செஞ்ச அபச்சாரத்துக்காக இந்த சந்ததியில இருக்கிறவா தண்டனை அனுபவிக்கணுமா? இதுல என்ன நியாயம் இருக்கு?
வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கு தாயி. சாதாரணமானவன் வாயிலிருந்து வர்றது சப்தம், கொஞ்சம் மேலானவன் வாயிலிருந்து வர்றது சந்தம், ஆண்டவனை அடைஞ்சவங்க வாயிலிருந்து வர்றது மந்திரம்.
கொடுத்த சாபத்தை திரும்பவும் பெற முடியாதா?
பூ மறுபடியும் மொட்டாகுமா தாயி?
அன்னைக்கு உன்னோட மூதாதையர் பைராகிக்கு இல்லேன்னு சொல்லாம பிக்ஷை இட்டு இருந்தா இன்னைக்கு உன் பையன் வீடு வீடா போய் பிக்ஷை கேக்குறப்போ இல்லேங்கிற பதில் கிடைச்சிருக்காது.
அது நினைச்சாதான் துக்கம் தொண்டையை அடைக்கிறது. திரும்பவும் என் குழந்தை அசோக் என் கையால பரிமாறுற சாதத்தை சாப்பிட வருவானா?
வருவான்.
நான் என்ன செய்யணும்?
அன்னதானம் செய். நீ இங்க குடுக்க குடுக்க அங்க உன் மகனுக்கு குறைவில்லாம கிடைச்சுக்கிட்டு இருக்கும். ஊர் பசிய கொஞ்சம் போக்கு, உன் மகன் பசிய உன் புண்ணியம் போக்கும்.
இப்படி செஞ்சா என் குழந்தை அசோக் என் கையால பரிமாறுற சாப்பாட்டை சாப்பிடுவானா?
ஒரு நாள் நிச்சயம் சாப்பிடுவான், இது சத்தியம்.
கொஞ்சம் இருங்கோ, நான் சாப்பாடு கொண்டு வரேன்.
What nonsense! அன்னதானம் பண்ணா அசோக் ஆத்துக்கு திரும்பி வந்துருவானா? யாரோ பைராகி சொன்னான்னு நீ என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கியே. இன்னும் தூரம் இந்த பைராகி ஆத்துக்குள்ள வரட்டும், நேரா போலீஸ்க்கு ஹேண்ட் ஓவர் பண்றேன்.
ஏன் இப்படி ரசத்துல தாளிச்ச கடுகாட்டம் குதிக்கிறேன்?
Look here Vasu, I don't believe in any of the superstitions. Karma theory is all bunkum. Cause and effect theory is okay by me. நான் ஏதாவது தப்பு பண்ணா நான் தண்டனை அனுபவிக்க தயார். என் பாட்ட முப்பாட்ட யாரோ பைரவிக்கு சோறு போடலங்கிறதுக்காக என் புள்ள ஆத்த விட்டு போயிடுவேனா? What nonsense!
Correct. எங்க தாத்தா என்னாச்சும் தப்பு பண்ணா அதுக்கு நான் அனுபவிக்கணுமா? நல்லா கதையா இருக்குதே. தாத்தா தப்பு பண்ணா தாத்தா தான் அனுபவிக்கணும்.
அதோட போச்சு, அது போச்சு போச்சு. சரி, தாத்தா சொத்து சேர்த்து வச்சிருக்காரு நிறைய, தாத்தா சொத்து அவரோட போச்சு, நான் எனக்கு என்னாச்சு அது அப்படின்னு விடுவீங்களா? கொண்டா கொண்டா சண்டை நடக்கும். உனக்கா எனக்கா, உனக்கு எவ்வளவு ஷேர், எனக்கு எவ்வளவு ஷேர், எவ்வளவு ஃப்ராடு, அடிதடி, ரகல, கொலையே நடந்துரும். அது சொத்து. அப்ப மட்டும் தாத்தா வேணும். பாவம் பண்ணிட்டார் அப்படின்னா அதார ஆளு நான் யாரு இதுன்னு தெரியுங்க, என்ன கனெக்ஷன், என்ன சார் நியாயம் இது? அதனாலதான் சாஸ்திரத்துல என்ன சொல்லிருக்குன்றத ஒரு மகாபாரதத்துல ஒரு இடத்துல வருது. பாபம் கர்ம கிருத்தம் எதி தஸ்மின் ந திருஷ்யதே நிருபதே தஸ்ய புத்திரேஷு பௌத்திரேஷு அபி ச நப்திருஷு ச. அதாவது நீ பண்ண பாவத்தினுடைய பலன் உன்கிட்ட காணப்படவில்லை என்றால், அதாவது நீ அனுபவிக்கலைன்னா, நீ அனுபவிச்சுட்டேன போச்சு நல்லவேளை, அது உன் பிள்ளைக்கு வரும், இல்லைன்னா உன் பேரனுக்கு வரும், இல்லைன்னா உன் பொன்வயத்து பேர குழந்தைகளுக்கு வரும். ஜாகிரதைன்றோம் அது சொல்லிருக்கு.
பாகவதர் சொன்னார், நீங்க தான் அவர்ட்ட சொன்னேலாமே. நீங்க கூட என்கிட்ட உங்க ஆத்துல யாரோ சாமியார் ஆயிட்டாருன்னு போட்டோ காமிச்சேலே, மறந்துட்டேளா?
யாரோ பண்ண பாவத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன், நான் பண்ற புண்ணியத்தை பத்தி பேசேன். எவ்வளவு ஆர்கனைசேஷன் டொனேஷன் கொடுக்கறேன்.
அதெல்லாம் இன்கம் டாக்ஸ் பர்பஸுக்குனா ஆத்மார்த்தமா அன்னதானம் பண்ணா நிச்சயமா அசோக் நம்ம மாத்துக்கு திரும்பி வந்துருவானா பைராகி சொன்னா.
சரி சரி, பிடிவாதம் பிடிச்சு எப்ப பார்த்தாலும் பைராகி பைராகின்னு பேசி இரிட்டேட் பண்ணாத. எங்க வச்சு போற? ஆத்திலே கோயில்லையா?
கோயில பண்ணாதானே உத்தமம்.
சரி அங்கேயே வை. அன்னதானம் கிட்ட எல்லாம் வந்துட்டுப்பா, மாறி மாறி கொடுத்துட்டு அப்பாவும் புள்ள திரும்பி வரணும் யார் தான் சொன்னாலும்.
இதெல்லாமே பாகவதர் தான் சொன்னார்.
அவரையும் கிட்டுட்டே நீ.
அவர்தானே இந்த ஆத்துக்கு ஆன்மீக ஆலோசகர்.
சரி, இப்ப ஏன் அவர் தலையை உருட்டுற? சரி, வைக்கிறது வைக்கிற, ஹாலிடேய பார்த்து வை. இதுக்காக ஆபீஸ்க்கு லீவ் போட முடியாது. ஓகேயா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சம்மதம் சொல்லிட்டேல, அது போதும்.
வாடா, தூங்க விடு.
அம்மா, இன்னும் ஏதோ தீர வாசனை வருது. குழம்பு ரசம் ஏதாவது தீச்சிட்டு இருக்காளா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையேப்பா. ஆமா, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் ஏதோ வாசனை வருது.
ஒருவேளை ஃபேன் காயில் ஏதாவது பர்ன் ஆயிட்டு இருக்கா?
தெரியலையே, வெளியில இருந்துதான் ஏதோ வாசனை வர மாதிரி இருக்கு.
அப்படியா? வெளியில இருந்தா வர்றது
ஏண்டி இடத்த போட்டு எரிச்சுட்டு இருக்க?
என்னன்னு கேக்குறாங்கல்ல, சொல்லு.
கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லாம போறா, நல்ல மரியாதைதான்.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம வந்தா விட்டுருவோமா? எதை அப்படி அனாவசியமா எரிச்ச? உன்னதாண்டி கேக்குறேன்,
கேக்குறேன் பதில் சொல்லேண்டி.
சொல்லும்படி முக்கியமா எதுவும் இல்ல.
எதை எரிச்சேன்னு சொல்லு. அது முக்கியமா இல்லையான்னு நாங்க சொல்றோம்.
எதையோ எரிச்சேன், விட்டு தொலைங்கோள. ஏன் என் உசுர் எடுக்கிறேள்?
ஆமா, உனக்கே இவ்வளவு கோவம் வருது?
ஒண்ணும் இல்லாத திருப்பி திருப்பி கேட்டா கோவம் வராதா?
நீ எதை எரிச்சேன்னு நான் லிஸ்ட் போட்டு சொல்லட்டுமா? அசோக் உனக்கு அமிச்ச லவ் லெட்டர்ஸ் கரெக்டா? கரெக்டா? அதானே? அது இல்லையா? நீ அசோக்குக்கு அமிச்ச லவ் லெட்டர்ஸ் அவன் உனக்கு திருப்பி அமிச்சது, அதானே எரிச்ச? கண்டுபிடிச்சமா? கரெக்டா? அதானே? அது இல்லையா? வேற என்னவா இருக்கும்? ஞாபகம் வந்துருச்சு. கரெக்டா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துட்ட போட்டோஸ் அதானே? கண்டுபிடிச்சமா? அதானே எரிச்ச? சொல்லு. அது இல்லையா?
அதுவுமா இல்ல, வேற என்ன இருக்கும்?
சொல்லேண்டி.
ஆமா, ஞாபகம் வந்துருச்சுமா, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. கிரீட்டிங்ஸ் கரெக்டா? அவன் உனக்கு அனுப்பிச்ச பர்த்டே கிரீட்டிங்ஸ் அந்த கார்டு தானே எரிச்ச, அததான் எரிச்சிருக்கணும். இப்ப கரெக்டா கண்டுபிடிச்சிடுமா? கரெக்டா தானே? சொல்லு, சொல்லுமா, அதானே சொல்லு, வாய் திறந்து சொல்லு, அதானே? சொல்லுமா, உடனே கேட்டுட்டு இருக்கேன். கரெக்டா தானே நான் சொன்னேன்? கிரீட்டிங்ஸ் தானே? ஏய்,
உமா, ரொம்ப தேங்க்ஸ்மா உனக்கு.
சரிப்பா.
என்னப்பா அது? நீ ஏதோ தேங்க்ஸ்ன்றீங்க, அவ்வளவு சரி பண்றா. அம்மா, எதுக்குப்பா thanks?
அது ஒண்ணு இல்லடா ரமேஷ், ஊர்ல இருந்து ஈமக்கிரியை காடு வந்தது, அதை நான் அலமாரியில வச்சிருந்தேன். அவ அதுக்கு எங்க ஆத்துல அந்த மாதிரி காடு வந்தா எரிக்கிறது வழக்கம்பான்னு சொன்னான். உனக்கு ஒழியறப்ப நீ ஏன் அதை எடுத்து எரிச்சிருமான்னு சொன்ன.
ஏன் சார் டெத்தை பத்தி எதனாச்சும் லெட்டர் வந்தா அது எரிச்சிடணுமா? சாஸ்திரத்துல அப்படி சொல்லியிருந்தா?
சாஸ்திரம்னு இதுக்கு ஒண்ணு இருக்கிறதா தெரியல சார். நான் விசாரிச்சு பார்த்தேன். என்ன சொல்றாங்கன்னா, எந்தலயும் இந்த மாதிரி சொல்லப்படல. இந்த மாதிரி டெத்தை பத்தி லெட்டர் வந்ததுன்னா உடனே அதை எரிச்சிருங்க, அதை என்ன தூக்கி போட்டுருங்க. பட் இது ஒரு வழக்கம். காரணம், வீட்டுல வந்து ஒரு அபசகுனம் மாதிரி ஒரு விஷயம் கண்ணில் பட்டுட்டே இருக்க வேண்டாம். எப்ப பார்த்தாலும் ஏதேனும் ஒண்ணு எடுக்கச்சே இது வரும், அது ஒரு அனாவசியமான ஒரு நினைவுகள், இந்த மாதிரி எல்லாம் ஒரு கெட்டது வேண்டாம் அப்படின்றதுக்காக அதை எரிச்சுடுறான்ற சொல்றாள் ஒழிய அது ஒண்ணும் அப்படி எதுலையும் சொல்லப்படலை. அப்படி செய்யணும்னு செய்யாட்டா ஒண்ணும் பாதகம் இல்லை. பட் பிராக்டிக்கலா அது கொஞ்சம் அந்த மாதிரி செய்யறது ஒரு வழக்கமா போச்சு.
இப்ப அந்த காடு அந்த இடத்துல காணல, அதனாலதான் அவ எடுத்து எரிச்சிருக்கா போல இருக்கு. ஏதோ வாசனை வருது, நல்ல பொறுப்பான பொண்ணுடாவோ.
என்கிட்ட எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் நான் எரிச்சதா நீ சொன்ன. இப்ப நான் எதை எரிச்சேன்னு அப்பா கிளாரிஃபை பண்ணிட்டார். உடனடியா எரிச்சு கொளுத்தி சாம்பலாக்க வேண்டிய வஸ்து உன்கிட்ட.